கொக்கொடலில் புகுதா வகை புண்டரிகத்தினூவா செக்கச்சி வந்த கழல் வீடு தந்தருள் சிந்து வெந்து கொக்குத்தறிபட்டு எரிபட்டு உதிரங்குமுகுவன கக்கக்கிரியுருவக் கதிர்வேல் தொட்ட காவலனே கிளைத்து புறப்பட்ட சூர் மார்புடன் கிரியூடுருவத் தொலைத்துப் புறப்பட்ட வேல் கந்தனே துறந்தோர் உளத்தையே வளைத்துப் பிடித்துப் பதைக்கப் பதைக்க வதைக்கும் கண்ணார்க்கு இழைத்துத் தவிக்கின்ற என்னை என்னால் வந்து ரஷ்ப்பையே முடியா பிறவிக் கடலில் புகார் முழுதும் கொடுக்குவோ மிடியால் படியில் விதனப்படார் வெற்றி வேல் அடியார்க்கு நல்ல பெருமாள் அவுணர் குலமடங்கப் பொடியாக்கிய பெருமாள் திருநாமம் புகழ்பவரே பொட்டாக வெப்பைப் பொருதகந்தா தப்பிப் போனது ஒன்றற்கு ஒன்றற்கு எட்டாத ஞானக் கலை தருவாய் இரும் பட்டார் உயிரைத் திருகிப் பருகிப் பசிதனிக்கும் கட்டாரி வேல்விழியார் வலைக்கே மனம் கட்டுண்டதே பத்தித்துறை இழிந்து ஆனந்த வாரிபடிவதனாக புத்தித்தரங்கம் தெளிவதென்றோம் பொங்கு வெங்குறுதி மெத்திக் குதிகொள்ள வெஞ்சூரனை விட்ட சுட்டியிலே குத்தித்தரம் கொண்டு அமராவதி கொண்ட குற்றவனே துழித்தோடும் ஆற்றில் பெருக்கானது செல்வம் துன்பம் இன்பம் கழித்தோடுகின்றது எக்காலம் நெஞ்சே கறிக்கோட்டு முத்தை கொழித்தோடு காவிரி செங்கோடன் குன்றம் எட்டும் கிழித்தோடு வேலென்கிலேயே எங்கனே முத்தி கிட்டுவதே கண்டு சொல்லியர் மெல்லியர் காமக்கலவிக்கல்லை மொண்டுண்டு அயர்கினும் வேல் மறவேன் முதுகூலி திரள் டுண்டுண்டு டுடு டூடு டுண்டு டுண்டு டிண்டு டிண்டக் கொட்டாடிய வெஞ்சூர் கொன்ற ராவுத்தனே நாள் வினைதான் என நாடி வந்த கோள்ஞ்சையும் கொடுங்கூற்று என்றையும் குமரேசரிதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஷண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே உதித்தாங்கு உழல்வதும் சாவதும் தீர்த்து என உன்னில் ஒன்றாய் விதித்தாண்டு தரும் காலமுண்டோ பெட்பு நட்டுரக பதித்தாம்பு வாங்கி நின்று அம்பரம் பம்பரம் பட்டுழல மதித்தான் திருமருகா மைவேரிய மாணிக்கமே அழிந்தது செந்தூர் வயற்பொழில் ஏங்கடம்பில் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமையிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே